உங்களோட கடவுள் நம்பிக்கை, உங்களோட மூட நம்பிக்கைக்கு எதிரான ஒரு வாழ்க்கையை தான் நீங்க வாழ்றீங்க. அதை தவிர்த்துட்டு உங்களால வாழ முடியாது. எது உங்களோட நம்பிக்கையை தவிர்த்துட்டு நாங்க வாழ்றோம், நாங்க அறிவியலை மட்டும் நம்புறோம். நாங்க எதோடு சேர்ந்து வாழ்கிறோமோ அதை தான் நாங்க நம்புறோம். ஆனா நீங்க நம்புறதோடு சேர்ந்து வாழ்றது இல்ல. நீங்க நம்புறதுக்கு எதிராக ஒரு விஷயத்தை நீங்க வாழ். எல்லா மத நம்பிக்கை உள்ளவர்களும் தான் நம்புகிற விஷயத்துக்கு எதிரான கருத்தோட தான் வாழ்வியலை வச்சிருக்கிறாங்க. எல்லா அறிவியல் எந்த அறிவியல் கண்டுபிடிப்பும் அவங்க நிகழ்த்தவே இல்லை. மாறாக தன் நம்பி தன்னோட கடவுள் நம்பிக்கைக்கு தன் மத நம்பிக்கைக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட அறிவியல் கருவியை பயன்படுத்திக்கிட்டு அதுல மதத்தை பரப்புறாங்க. அதுல கடவுள் இல்லாம பொழுது விடிதா பொழுது போதா, கடவுள் எல்லாம் பண்றான்னு சொல்றோம், நம்ம சாமி இல்லாம இருக்க முடியாது, கடவுள் தான் எல்லாத்தையும் நடத்துறான் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு கரண்ட் போட்டுன்னு வச்சுக்க, எப்ப பாரு கரண்டை பிடிங்கிறானுங்கப்பான்னு ஒரு பத்து நிமிஷம் கரண்ட் இல்லாம இருக்க முடியல. கடவுள் இல்லாம நம்மளால இருக்க முடியுது. இந்துவா இருக்கிறாரு, பகவத்கீதையை படிச்சு ஒரு டாக்டர் ஆகல. ஒரு முஸ்லீமா இருக்கிறாரு, ஒரு சயின்டிஸ்டா இருக்கிறாருன்னா ஒரு குரானை படிச்சுட்டு குரான் வழியா அவர் வந்து சயின்டிஸ்ட் ஆகல. ஒரு பைபிளை படிச்சுட்டு கிறிஸ்துவரா சயின்டிஸ்டா இருக்கிறாரு, ஒரு பெரிய ஆய்வாளர் புதிய பொருளை கொண்டு இருக்கிறாருன்னா பைபிள் பேஸ் பண்ணி அவர் கண்டுபிடிக்கல. அவர் என்ன பண்ணாருன்னா தன் மத நம்பிக்கைக்கு விரோதமாக நடந்துதான் அந்த நிகழ்ச்சியை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. நீங்க சயின்டிஸ்ட்னா பெரிய ஆளுன்னு கருத்து பேசுறீங்கல்ல, ஒரு விவசாயியா இருப்பதும் சயின்டிஸ்ட் தான். ஒரு விவசாயத்தை கண்டுபிடிச்சு வேலை பார்க்கறாருல, அவர் எழுத படிக்க தெரியாத கூட இருப்பாரு. ஆனா அவர் நூறு ஒரு நெல்லை போட்டாருன்னா நூறு நெல்லை மாத்திர முறை அவருக்கு தெரியும். அது அறிவியல். ஒரு செருப்பு தைக்கிறாரு, அது ஒரு அறிவியல். அப்ப அவரை நீங்க சயின்டிஸ்டா பாக்குறது இல்ல. அவருக்கு மூட நம்பிக்கை இருந்தா எப்படி பாக்குறீங்க? அப்போ படிப்பறிவு இல்லாத ரொம்ப தீவிரமான மூட நம்பிக்கை உள்ள ஒரு விவசாயி தன் விவசாய வேலையை தன் இறை நம்பிக்கைக்கு எதிராக தான் நிகழ்த்துறாரு. அவர் மிக தீவிரம் தீ மிதிக்கிறவரா இருக்கலாம், அழகு குத்திக்கிறவரா இருக்கலாம். அந்த நம்பிக்கையில இருந்து வெளியே வந்து விவசாயம் பண்ணாதான் அது விவசாயம் நடக்கும். அப்போ அந்த நம்பிக்கையை புறந்தள்ளிட்டு விவசாயம் பண்ணும்போது அவர் எப்படி சிறப்பா இருக்கிறாரோ அதே கான்செப்ட் தான் சயின்டிஸ்டுக்கும். அதனால விவசாயி வேற, சயின்டிஸ்டோட இருக்கிற இறை நம்பிக்கை வேற எல்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் ஒரே கேட்டகரி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
சயின்ஸ்லேருந்து தான் அந்த ஜாதகமே வருது. நீங்கள் அதை வந்து பிரித்து சயின்ஸ் வேற, நீங்கள் சொல்கிற வாஸ்து ஜாதகம் வேற அப்படின்னு சொல்கிற மாதிரி
இல்லைங்க, சயின்ஸ்ல இருந்து சயின்ஸே எடுத்துக்க வேண்டியதானங்க. சயின்ஸ்ல இருந்து ஏன் ஜாதகத்தை எடுக்கிறீங்க?
இல்லையா? சயின்ஸ்
எல்லாரும் சயின்ஸ்ல இருந்து சயின்ஸை தான் எடுப்பான். நம்ம ஊர்ல தான் சயின்ஸ்ல இருந்து ஜாதகம் எடுப்பான். எல்லா ஊர்லயும் கம்ப்யூட்டர்ல இருந்து புதிய பொருளை கண்டுபிடிச்சு கொண்டு போடுவான். நம்மளால என்ன கம்ப்யூட்டர்ல இருந்து ஜோதிடம் கற்றுக் கொடுப்பான். எவனோ ஒருத்தன் நோவாம பொருள் கண்டுபிடிப்பான். என்ன எவனோ ஒரு அறிவியலாளர் கடவுள் நம்பிக்கைலாம் இல்லாதவன் அல்லது கடவுள் மறுப்பு தனக்கு நம்பிக்கை இருந்தாலும் கூட அந்த கருத்தெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு தன்னோட கண்டுபிடிப்பு தன்னோட கடவுள் நம்பிக்கைக்கு எதிராக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஒரு புதிய அறிவியல் பொருளை கண்டுபிடிச்சு கொடுப்பான். நீங்க நோவாம வாங்கிட்டு வடிவில் ஒரு படத்துல பாத்திர கடையில வாங்கினது பேரு அடிப்பாரு கம்பு சுத்துறதுக்கு. அது மாதிரி அவங்க கொடுக்குற பொருளை கொண்டாந்து அதுல நீங்க உட்காந்துக்கிட்டு ஜோதிடம் பாக்குறது. வாட்ஸ்அப் ஃபோனு எவனோ கண்டுபிடிச்சு கொடுத்தான், அந்த ஃபோன் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு அவசியம் இல்லை. ஆனா அந்த ஃபோன்ல வச்சுக்கிட்டு என்ன பண்றது, இதை நூறு பேருக்கு ஃபார்வேர்டு செய்யும் ஒரு மெசேஜ் அனுப்புறது மெசேஜ் அனுப்புறது அதில் டிஸ்பிளே வச்சுக்கிறது, உங்களோட உங்க சதம் சார்ந்த விஷயம் விஷயங்களை நீங்க ஃபார்வர்ட் பண்றதுன்னு இருக்குல்ல. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு புதிய பொருளை கண்டுபிடிங்க. இது வரைக்கும் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம் நம்ம?
நீங்க அந்த காலத்திலேயே நாங்கள் விமானம் விட்டோம், நம்ம புராண கதைகள் அந்த நாளே பறந்தாங்க, மனிதர்கள் போனாங்கன்னு நான் சொல்லியிருக்கிறான்ல. அப்ப மற்ற அறிவியலாளர் கண்டுபிடிக்காத காலங்கள்ல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே புராண கதைகள் எல்லாம் அதுல இருக்குது, இதுல இருக்குது, அதுல விமானத்துல போனாங்க, ஆகாய புஷ்பக விமானத்துல போனாங்களா இருக்காங்கல்ல. ஏன் நம்ம ஒண்ணு கூட கண்டுபிடிக்கல? நமக்கு சோர்ஸ் தான் இருக்குல்ல, எதுவுமே ஏன் கண்டுபிடிக்கல? எவனாவது கண்டுபிடிச்சிட்டானா இதுக்கு முன்னால் நாங்க கண்டுபிடிச்சோன்னு சொல்றது என்ன நம்ம பண்ணிருக்கிறோம்? அப்போ நம்மளோட கண்டுபிடிப்புகளை நீங்க நிகழ்த்துங்க, எதையாவது நிரூபிங்க, இதன் மூலமா இதை செஞ்சிருக்கிறோம், இதை நாங்க செஞ்சோம்னு சொல்லுங்க. அப்போ உங்க வாழ்க்கையை நூறு சதவீதம் அறிவியல்ல வச்சிருக்கிறீங்க, உங்க நம்பிக்கையில நீங்க வைக்கல. இன்னும் சொல்ல போனா உங்களோட கடவுள் நம்பிக்கை, உங்களோட மூட நம்பிக்கைக்கு எதிரான ஒரு வாழ்க்கையை தான் நீங்க வாழ்றீங்க. அது தவிர்த்துட்டு உங்களால வாழ முடியாது. எது? உங்களோட நம்பிக்கையை தவிர்த்துட்டு நாங்க வாழ்றோம், நாங்க அறிவியலை மட்டும் நம்புறோம், அந்த அறிவியல் பொருள் அது சார்ந்த விஷயத்த நினைக்கிறோம். ஆனா நீங்க நூறு சதவீதம் அதை நம்புறீங்க, மூடநம்பிக்கை சார்ந்த விஷயத்தை நம்புறீங்க. ஆனா வாழ்க்கையை முழுக்க இதோட வச்சிருக்கிறீங்க. நாங்க எதோடு சேர்ந்து வாழ்கிறோமோ அதை தான் நாங்க நம்புறோம். ஆனா நீங்க நம்புறதோட சேர்ந்து வாழ்றது இல்ல. நீங்க நம்புறதுக்கு எதிராக ஒரு விஷயத்தை நீங்க வாழ்றீங்க. எல்லா மதத்தை சேர்ந்தவங்களையும் நான் சொல்றேன், எல்லா மத நம்பிக்கை உள்ளவர்களும் தான் நம்புகிற விஷயத்துக்கு எதிரான கருத்தோட தான் வாழ்வியலை வச்சிருக்கிறாங்க. எல்லா அறிவியல் எந்த அறிவியல் கண்டுபிடிப்பும் அவங்க நிகழ்த்தவே இல்லை. மாறாக தன் நம்பி தன்னோட கடவுள் நம்பிக்கைக்கு தன் மத நம்பிக்கைக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட அறிவியல் கருவியை பயன்படுத்திக்கிட்டு அதுல மதத்தை பரப்புறாங்க. இது என்ன நியாயம்? இது நீங்க எதையாவது நிரூபிச்சிருக்கீங்க. கேட்டா இது வந்து நாங்க அப்பயோ சொல்லிட்டோம், பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே அதுல இதுல இருக்குதும்பாங்க. ஏதாவது ஒண்ணு சொன்னா அப்புறம் ஏன் ஏன் கண்டுபிடிக்கலன்னு கேட்டா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க. இப்ப இதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், அறிவியல் வேறு, மத நம்பிக்கை வேறு. மாறாக மதவாதிகளின் சொகுசு வாழ்க்கைக்கு அறிவியல் பயன்படுகிறது. அறிவியலை தவிர்த்து விட்டு இருக்க முடியாது. அந்த காலத்துல துறவு வாழ்க்கை இருந்தான்னா எதுவுமே இல்லாம காட்டுல போய் உட்காந்துருந்தான். அவனுக்கு அறிவியல் எதுவும் தேவையில்லை, இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தான் கூட வச்சுக்கோங்க. இன்னைக்கு அறிவியலை தவிர்த்து விட்டு எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறோம். கடவுள் இல்லாம பொழுது விடிதா பொழுது போதா, கடவுள்லாம் எல்லாம் பண்றான்னு சொல்றோம், நம்ம சாமி இல்லாம இருக்க முடியாது, கடவுள் தான் எல்லாத்தையும் நடத்துறான்லாம் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு கரண்ட் போட்டுன்னு வச்சுக்க, எப்ப பாரு கரண்ட்டை பிடிங்கிறானுங்கப்பான்னு ஒரு பத்து நிமிஷம் கரண்ட் இல்லாம இருக்க முடியல. பத்து நிமிஷம் இல்லாம இருக்க முடியல. கடவுள் இல்லாம நம்மளால இருக்க முடியுது இல்லைன்னு வச்சுங்களேன். கரண்ட் வேணுமா கடவுள் வேணுமான்னு கேட்டா எல்லா நம்பிக்கையாளர்களும் ரெண்டுல ஒண்ணு கடைசி நேரத்துல கொண்டு போய் வாழ்க்கையின் கடைசி நேரத்துல ரெண்டுல ஒண்ணு தான் உனக்கு. உனக்கு கடவுள் வேணுமா கரண்ட் வேணுமான்னு கேட்டா எல்லா நம்பிக்கையாளர்களும் கரண்ட்டு விடு சாமி, கடவுள் அப்புறம் பாத்துக்கலாம் தான் சொல்லுவாங்கன்னு வாழ்வில் தீர்மானிச்சிருக்குல்ல. வெயில் காலத்துல பிடிங்கி கரண்ட்டை போய் இன்னைக்கு ஏசி இல்லாம இருக்க முடியாதுன்னு மாறி போச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஏசி இல்லாம நைட்ல தூங்க முடியலன்னா பத்து போன் பறக்குது. அப்ப அது எப்படி நிகழ்த்தப்பட்டது? கரண்ட் எப்படி விட்டு இந்த இந்திய சமூகம் இன்னைக்கு நவீனமா மாறினதுக்கு எது மாறி இருக்குது தெரியுமா? கரண்ட்னால தான் மாறி இருக்குது. மின்சாரம் தான் இன்னைக்கு உயர்த்திருக்குது சமூகத்தை. மின்சாரம் தான் வாழ்க்கை தரத்தை கொண்டு வந்திருக்குது. மின்சாரம் தான் எல்லா வகையிலிருந்து கொண்டு போயிருக்குது. மின்சாரம் தான் கிராமப்புற வாழ்க்கையை கொண்டு போயிருக்குது. இன்னைக்கு இது வந்து ஒரு ஊர்ல இருந்து இவங்க கோயிலுக்கு போறதே, அந்த காலத்துல கோயிலுக்கு போனோம்னா திருத்தணிக்கு போகணும்னு வச்சுங்க, நம்ம நீங்க இருக்கிற திருவேற்காடு பகுதியில திருத்தணிக்கு போகணும்னாலே சோறு கட்டிக்கின்னு ரெண்டு நாள் ஆகும் போயிட்டு வர்றதுக்கு. போக்குவரத்து கிடையாது. போய் திருத்தணிக்கு போயிட்டு அப்போ கோயிலுக்கு இன்னைக்கு விரைவா போயிட்டு இன்னைக்கு அறுபடை வீடு சுற்றுலா போனோம்னா ஒரு நாள்ல சுத்திட்டு வந்துட முடியுது.
அறுபடை வீடுக்கே ஒரு நாள் ரெண்டு நாள்ல திருத்தணி, பழனி, திருச்செந்தூர் இந்த மாதிரி அறுபடை வீடு பயணத்தையே சரு சருன்னு எதில் சுத்திட்டு வரீங்கன்னா, ஃப்ளைட்ல போறீங்க, ரயில்ல போறீங்க, கார் வச்சுக்கிட்டு போயிட்டு ஒரு நாள் மிஞ்சி போனால் ரெண்டு நாள்ல அறுபடை பயணம் சுத்திட்டு வரீங்க. திருத்தணிக்கு போயிட்டு வரல ரெண்டு நாள் ஆகும். அறுபடை வீடுக்கு போனால் அறுபது வயசு ஆயிட்டு நம்மளுக்கு போயிட்டு வர்றதுக்கு அந்த காலத்துல. அப்ப நீ என்ன பண்றீங்கன்னா, அறிவியல் சாதனம் வந்ததுக்கு பிற்பாடு உங்களை இறை நம்பிக்கைக்கான வசதியை அதில் பெருக்கிக்கிட்டு மீண்டும் மீண்டும் அதை தான் சொல்றீங்களே தவிர உங்க இறை நம்பிக்கை குறித்து நான் எதையும் சொல்லலை. மாறாக அறிவியல் சார்ந்த விஷயங்களை எதிராக நிப்பாட்டிட்டு இதுதான் பிரதானம்னு பேசும்போது தான் நம்ம ரோல் பண்றோம். உங்கள் அறி உங்களோட இறை நம்பிக்கைக்கு அறிவியலை பயன்படுத்திக்கிறது எந்த தடையும் இல்லை, நல்லா தாராளமாக பயன்படுத்திக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் எல்லாவற்றுக்கும் இதுதான் காரணம், நீங்க அறிவியலை பேசாதீங்க, அறிவியலை வச்சு என்ன பண்ணிட்டீங்கன்னு சொல்வது தவறானதுன்னும் போது, எதையும் நிகழ்த்தாத மதவாதிகள் அதை பிரதானமா வச்சுக்கிட்டு நாங்க தான் எல்லாமே பண்ணிட்டோம்னு அன்னைக்கு சொல்லும் போது, எல்லாவற்றையும் அறிவியல்ல நிரூபிச்சுக்கிட்டே இருக்கும்போது அதை நாங்க சொல்வதற்கு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா இல்லையா? எங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா? எல்லாம் இந்த வாழ்க்கையே அறிவியல் தான் கொடுக்குது. அறிவியல் என்பது வெறும் மின்சாரம், கம்ப்யூட்டர் அது மட்டும் சொல்லல, விவசாயமே ஒரு அறிவியல் தான். விவசாயமே இயற்கைக்கு எதிராக, கடவுள் நம்பிக்கைக்கு எதிராக, படைப்புக்கு எதிராக பண்ணப்பட்ட விஷயம்தான். இயற்கைங்கிறது அப்படியே இருக்குது. அப்போ நீங்க இருக்கிற காடு, இருக்கிற செடி கொடி காடெல்லாம் மரத்தெல்லாம் வெட்டி அழிச்சிட்டு அங்க சமதளத்தை உருவாக்கி அதுக்கப்புறம் இயற்கை பண்ணணும், விவசாயம் பண்ணணும். விவசாயம் அடி நீங்க இயற்கை விவசாயம்னு ஒண்ணு பண்ணாலே அதுவே இயற்கைக்கு எதிரானது தான். விவசாயம் என்பது மனிதர்களால் நிகழ்த்தப்படுற எதுவுமே இயற்கை கிடையாதுங்கிறத தெரிஞ்சுங்க. சேவிங் பண்றது வரைக்கும் இயற்கைக்கு எதிரானது தான். இப்ப இயல்பு இயல்பு கடவுள் படைப்பு எப்படின்னா அப்படியே தான் இருக்கணும். மனிதன் தன்னோட மனிதன் ஒருத்தன் பரிணாம வளர்ச்சியில் சிந்திக்கிறான் பாத்தீங்களா, அதுவே படைப்பு ச சிந்தனைக்கு எதிரானது தான். அவன் அறிவியல் ரீதியா இருக்கிறான், இயற்கைக்கு எதிரானதாங்கிற அந்த உண்மையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதோட போகலாம். இது நீங்க பேசிக்கா இருக்கிறதுனால திரும்ப திரும்ப அதை திரும்பி கேட்கறதுனால அதை நான் சொல்றேன். உங்க இறை நம்பிக்கையோடு இருப்பதை நான் குறை சொல்லலை. மாறாக கடவுள் மறுப்பு பேசுறவங்களை வந்து நீங்க புரிஞ்சிக்குங்கன்னு சொல்றோம். அவங்க பேசுவது கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களின் நன்மைக்காக தான் நாங்க பேசுறோமே தவிர எதிராக நாங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் அவ்வளவு சக்தி வாய்ந்த கடவுளை பகைச்சிக்கிட்டு நாங்க ஏங்க வாழணும்?
அறிவியல்
ஆமா
படைப்பு படைச்சிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க அறி அறிவியல் மூலமாக. அவங்களும் கடவுள் நம்பிக்கை வைக்கிறாங்களே, அவங்களும் இப்போ நீங்கள் சேட்டலைட் விட்டுறவங்க, அந்த இதில் துறையில் இருக்கிறவங்களும் கடவுள் நம்ம எல்லா மதத்துலேயும் வந்து அந்த அந்த நம்பிக்கை இருக்குது சார்.
ஆமா ஆமா எல்லா மதத்திலையும் இருக்காங்க இருக்காங்க. ஆமா,
அப்போ அந்த நம்பிக்கை இருக்க சொல்ல நம்ம எப்படி
ஆ இது நல்ல கேள்வி. ஏன்னா இப்போ கடைசியா கடவுள் நம்பிக்கையை நெருக்கி பிடிச்சிட்டோம்னா சயின்ஸை உயர்த்தி பிடிக்கும் போது எல்லாரும் கேட்குற கேள்வி தான் இது. இப்போ சயின்டிஸ்டாக இருக்கிற கடவுள் நம்பிக்கையோடு இருக்காங்க, டாக்டரே பார்க்குறோம், ஆனால் டாக்டரே கடவுள் நம்பிக்கையோடு இருக்காருன்னு சொல்கிறாங்க. இது ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு சயின்டிஸ்ட் எந்த மதத்தில் இருந்தாலும் ஒரு சயின்டிஸ்ட் ஒரு பொருளை கண்டுபிடிச்ச ஒரு டாக்டர் என்பவர், அவர் டாக்டர் ஆனதற்கும் சயின்டிஸ்ட் ஆனதற்கும் அவர் நம்பிக்கையில் இருக்கிற மத புத்தகத்தின் அடிப்படையில் ஒரு ஆகலைங்கிறது தெரிஞ்சுக்கங்க.
அவர் டாக்டர் ஆனதுக்கு ஒரு இந்துவா இருக்கிறாரு, பகவத்கீதையை படிச்சு ஒரு டாக்டர் ஆகல.
ம்.
ஒரு முஸ்லீமா இருக்கிறாரு, ஒரு சயின்டிஸ்டா இருக்கிறாருன்னா ஒரு குரானை படிச்சுட்டு குரான் வழியா அவர் வந்து சயின்டிஸ்ட் ஆகல.
ம்.
ஒரு பைபிளை படிச்சுட்டு கிறிஸ்துவரா சயின்டிஸ்டா இருக்கிறாரு, ஒரு பெரிய ஆய்வாளர் புதிய பொருளை கொண்டு இருக்கிறாருன்னா பைபிள் பேஸ் பண்ணி அவர் கண்டுபிடிக்கல. அவர் என்ன பண்ணாருன்னா தன் மத நம்பிக்கைக்கு விரோதமாக நடந்துதான் அந்த நிகழ்ச்சியை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதைத்தான் நாங்க சொல்றோம். அவருக்கு நம்பிக்கை இருக்கலாம், ஆனா தன் நீங்க எப்படி உங்க வாழ்க்கைய அறிவியலை பயன்படுத்தும் போது, சர்வேவலுக்கு பயன்படுத்தும் போது உங்க கடவுள் நம்பிக்கைக்கு எதிராக எப்படி நீங்க செயல்படுறீங்க? நம்பிக்கையில மட்டும் தான் இருப்பீங்க. ஆனா வாழ்வியலை நடத்தும் போது உங்கள் கடவுள் நம்பிக்கைக்கு எதிராக நீங்க வாழ்வியலை நடந்தாதான், அறிவியல் நம்பி வாழ்ந்தாதான் நீங்க வாழ முடியும் என்பது மாதிரி ஒரு சயின்டிஸ்ட் தன்னோட கடவுள் நம்பிக்கை தன் மத கருத்துக்களுக்கு எதிராக இருந்துதான் ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறார். அப்ப இறை நம்பிக்கை என்பது அந்த பொருளை நிகழ்த்தல. அப்ப அவர் அந்த ஒரு சயின்டிஸ்டா இருந்து இறை நம்பிக்கையோட இருக்கிறாருங்கிறது வேறு ஒரு ரோல். அவருக்கு அந்த இறை நம்பிக்கை இருக்குன்னா அந்த கருத்துல அவருக்கு அறிவு இல்லை, அந்த கருத்துல அவர் பெருசா வரலங்கிறது கண்ணோட்டம். அப்ப அவர் சயின்டிஸ்டா இருக்கணும்னா அவர் அறிவியல் படிச்சிருக்க கூடாது, ஒரு டாக்டருக்கு படிச்சிருக்க கூடாது, அல்லது ஒரு ரிசர்ச் ஓரியன்டா படிச்சிருக்க கூடாது. அவர் என்ன பண்ணிருக்கா, தன் மத புத்தகத்தையே படிச்சு அதுல இருந்து இந்த சோர்ஸ் இதுல இருந்து எடுத்து பண்ண, இது டாக்டர் ஆயிருக்குது, இது இந்த பொறியியலை கண்டுபிடிச்சதுன்னு ஏதாவது ஒரு கருத்தை சொல்ல சொல்லுங்க. அப்ப என்ன பண்றாரு, எந்த மத நம்பிக்கை உள்ள ஒரு சயின்டிஸ்ட் கடவுள் அது பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கடவுளுக்கு நன்றின்னு அவர் சொல்லலாம், அவரோட நம்பிக்கை அது. ஆனால் அந்த சயின்டிஸ்ட் அவர் என்ன நிகழ்த்துறாருன்னா தன் கடவுள் நண்பு, தன் கடவுள் கருத்துக்கு எதிராக, தன் மத புத்தகத்துக்கு எதிராக தான் ஒரு பொருளை அவர் கண்டுபிடிச்சு நிகழ்த்துறாரு. இந்த இந்த முரண்பாடை நீங்க புரிஞ்சுக்கணும். இது பண்ணும். ஒரு விவசாயியா இருக்கிறாரு, நீ பார்க்கலாம், பெரிய படித்த மேதையா இருக்கலாம், ஐடி கம்பெனில வேலை பார்ப்பாரு, அவருக்கு எல்லாம் தெரியும், விவசாயிக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு நீங்க கருதலாம். ஆனா விவசாயி ஒரு அறிவாளியா இருப்பாரு. ஆனா இப்ப ஐடி கம்பெனில வேலை பார்க்குற ஒருத்தர் கொண்டு வந்து ஒரு விவசாயி வந்து ஒரு நெல்லை எப்படி நூறு நெல்லா மாத்துறாருன்னு கேட்டீங்கன்னா அவனுக்கு தெரியாது, அப்படின்னு நின்று முழிப்பான். அப்ப அங்க யார் அறிவாளி? விவசாயி அறிவாளி. அப்ப விவசாயம் சார்ந்த துறையில் விவசாயிக்கு அறிவு இருக்குது. நீங்க சயின்டிஸ்ட்னா பெரிய ஆளுன்னு கருத்து பேசுறீங்கல்ல, ஒரு விவசாயியா இருப்பதும் சயின்டிஸ்ட் தான். ஒரு விவசாயத்தை கண்டுபிடிச்சு வேலை பார்க்குறாருல, அவர் எழுத படிக்க தெரியாத கூட இருப்பாரு. ஆனா அவர் நூறு ஒரு நெல்லை போட்டாருன்னா நூறு நெல்லை மாத்துற முறை அவருக்கு தெரியும், அது அறிவியல். ஒரு செருப்பு தைக்கிறாரு, அது ஒரு அறிவியல். ஆனா அவருக்கு படிப்பறிவு இருக்காது. ஆனா நீங்க அதை சயின்டிஸ்டா ஒத்துக்கிறது இல்ல. அப்ப அவரை நீங்க சயின்டிஸ்டா பாக்குறது இல்ல. அவருக்கு மூட நம்பிக்கை இருந்தா எப்படி பாக்குறீங்க? அப்போ படிப்பறிவு இல்லாத ரொம்ப தீவிரமான மூட நம்பிக்கை உள்ள ஒரு விவசாயி தன் விவசாய வேலையை தன் இறை நம்பிக்கைக்கு எதிராக தான் நிகழ்த்துறாரு. அதுல அவர் சிறப்பா இருக்கிறாரு. ஒரு விவசாயி எப்படி விவசாயத்தை சிறப்பாக செய்கிறாரோ, அவர் மிக தீவிரம் தீ மிதிக்கிறவரா இருக்கலாம், அழகு குத்திக்கிறவரா இருக்கலாம், அந்த நம்பிக்கையில இருந்து வெளியே வந்து விவசாயம் பண்ணாதான் அது விவசாயம் நடக்கும். அப்போ அந்த நம்பிக்கையை புறந்தள்ளிட்டு விவசாயம் பண்ணும்போது அவர் எப்படி சிறப்பா இருக்கிறாரோ அதே கான்செப்ட் தான் சயின்டிஸ்டுக்கும். அதனால விவசாயி வேற, சாதாரண கல்வி அறிவு இல்லாத கூலி விவசாயியா இருக்கிறார்ல அவர் வேற, சயின்டிஸ்டோட இருக்கிற இறை நம்பிக்கை வேறெல்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் ஒரே கேட்டகரியில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.